بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. எல்லாம் வல்ல அல்லாஹின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ரபீஉல் அவ்வல் மாதம் பிற இருபத்தி ஏழாம் நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு உபதேசம் செய்கின்ற போது பின்வருமாறு சொன்னார்கள். பேச்சில் ஒரு வசீகரம் இருக்கிறது என்று சொன்னார்கள். பேச்சில் ஒரு ஈர்ப்புத்தன்மை, மற்றவர்களை கவர்ந்திழுக்கின்ற வசீகரம் இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையினுடைய ஆழத்தை, அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக அதில் உண்மை இருக்கிறது என்பதை நாம் யாரும் மறுக்க மாட்டோம். பேச்சு திறமை என்பது இறைவன் கொடுக்கின்ற ஒரு அருட்பாக்கியம். எல்லோரும் பேசுகிறார்கள், நினைத்ததையெல்லாம் பேசுகிறார்கள், அளவில்லாமல் வளவளவென பேசுகிறார்கள், உரத்து பேசுகிறார்கள், கருத்து தெரியாமல் பேசுகிறார்கள், யாரிடத்தில் பேசுகிறோம் என்ற நிலை அறியாமல் பேசுகிறார்கள். ஆனால் பேச்சு திறமை என்பது கருத்தாளமிக்கது, அர்த்தம் உள்ளது. கேட்கக்கூடிய இரண்டாவது மனிதனுக்கு அது சலிப்பு ஏற்படாதவாறு அர்த்தமுள்ளதாக, கேட்கின்றவர்களுக்கு பயனுள்ளதாக அந்த பேச்சு திறமை அமைய வேண்டும். அல்லாஹு தாலா தன்னுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், மூசாவே, ஃபிர்அவுனிடத்தில் சென்று அவருக்கு நல்வழியை எடுத்துச் சொல்லுங்கள். அப்போது அல்லாஹ் சொன்னான் தன் நபியை பார்த்து, ஃபிர்அவுனிடத்தில் நீங்கள் பேசும்போது கனிவாக நல்ல வார்த்தைகளை, தெளிவான சிந்தனையை ஊட்டக்கூடிய நல்ல வார்த்தைகளையோ வார்த்தைகளை கொண்டு கனிவாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். இதன் மூலமாக நாம் என்ன விளங்குகின்றோம் என்றால், மாணவர்கள் ஆசிரியர்களோடு பேசுவதும், ஆசிரியர்கள் மாணவர்களோடு உரையாடுவதும், பிள்ளைகள் பெற்றோர்களோடு பேசுவதும், பெற்றோர்கள் ஆசிரியர்களோடு உறவாடுவதும், சமூக தலைவர்களோடு, துறை சார்ந்தவர்களோடு, மேல் அதிகாரிகளோடு, இப்படியாக சமூகத்திலே பல மக்களோடு நாம் நாளாந்தம் பேசி வருகின்ற போது கருத்துக்களோடு பேச வேண்டும். உள்ளத்தை புண்படுத்தாத கடுமையான சொற்பிரயோகங்களை பாவித்து விடாமல், உபயோகித்து விடாமல் பேச்சு திறனை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு அருமையான ஒரு துஆவை, பிரார்த்தனையை கேட்டார்கள். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, யா அல்லாஹ் எனக்கு நல்ல அறிவின் விளக்கத்தை தருவாயாக, என் நெஞ்சத்தை என் நெஞ்சை அறிவை கொண்டு யா அல்லாஹ் நீ விசாலப்படுத்துவாயாக. வயஸ்ஸிர் லி அம்ரி, என் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை எனக்கு இலகுபடுத்தி தருவாயாக. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, நான் பேசுகின்ற போது என்னுடைய நாவில் இருக்கின்ற முடிச்சுக்கள் எல்லாம் அவிழ்ந்து நான் பேசுகின்ற போது திக்கல் இல்லாமல் தடுமாறாமல் வார்த்தைகள் ஒன்றோடு ஒன்று சிக்கி தவிக்காமல் ஒரு சங்கிலி தொடரை போல வேகமாக ஓடுகின்ற ஆற்று நீரைப் போல என்னுடைய பேச்சு திறமையை யா அல்லாஹ் எனக்கு இலகுவாக்கி தருவாயாக. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, என்னுடைய பேச்சு திறமை யா அல்லாஹ் எனக்கு இலகுபடுத்தி தருவாயாக, நாவில் இருக்கிற முடிச்சுக்களை அவிழ்த்து விடுவாயாக. யஃப்கஹு கௌலி, நான் என்ன பேசுகிறேனோ கேட்கின்றவர்களுக்கு அதனை யா அல்லாஹ் தெளிவாக விளங்குகின்ற ஆற்றலை அவர்களுக்கும் கொடுப்பாயாக, தெளிவோடு பேசுகின்ற திறமையை எனக்கும் தருவாயாக. இப்படியான ஒரு துஆவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். இந்த துஆவினுடைய அர்த்தத்தை ஒவ்வொரு ஆசிரியரும் புரிந்து கொள்வார்களேயானால் வகுப்பறைக்கு தங்களுடைய மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு முன்னால் இதிலிருந்து தன்னை தயார்படுத்திக் கொள்ளுவார்கள். முதலாவது பாடத்தை தயார்படுத்திக் கொள்வார்கள். இரண்டாவது மாணவர்களுக்கு என்ன விடயத்தை இன்று நாம் படிப்பிக்கப் போகிறோம் என்ற அந்த கருப்பொருளை எடுத்துக் கொள்ளுவார்கள். அதுதான் வயஸ்ஸிர்லி அம்ரி. இறைவனிடத்திலே பிரார்த்திப்பார்கள், அதிகாலை வேளையிலேயே எனக்கு காரியங்களை இலகுபடுத்தி தருவாயாக. வஹலுல் உக்தத்த மின் லிசானி, எவ்வளவுதான் கற்பித்தாலும் படிப்பித்தாலும் பக்கம் பக்கமாக மணி நேரங்களாக படிப்பித்தாலும் மாணவர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை என்றால் அவ்வளவு நேரத்தை கழித்ததில் எந்த பயனும் கிடையாது. இறைவனிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். வஹலுல் உக்தத்த மின் லிசானி, தெளிவாக படிப்பிக்கின்ற கற்பிக்கின்ற ஆற்றலையும், யஃப்கஹு கௌலி, அதை கேட்கின்றவர் மாணவர்களுக்கு தெளிவையும் விளக்கத்தையும் பாடத்தின் நல்ல சிந்தனையும் கொடுப்பாயாக என்ற ஒரு அருமையான பிரார்த்தனையாக இது இருக்கிறது. ஆக அன்று மூசா நபி அவர்கள் இந்த துஆவை கேட்டார்கள். அதில் இருக்கின்ற அனைத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். நாளாந்தம் கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஆசிரியர்களாகிய நாங்கள் இதை நம் வாழ்க்கையில் எடுத்து நடப்போம். அதிகமாக இந்த துஆவை ஓதி வருகிற போது எம் எதிர்கால சிறார்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக அமையும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.